அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து ஆலயங்களும் அதன் அற்புதங்களும்ன்ற தலைப்பில் இன்றைக்கி ஒரு சிவாலயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் இந்த ஆலயம் வந்து திருச்சி பக்கத்தில் இருக்குது. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஆலயம் கூட சொல்லலாம். பல அற்புதங்கள் நிறைந்த ஒரு ஆலயம் இங்கே. அது மட்டும் இல்லை, ஒரு ஒரு குறி நோய்கள் தீர்க்கும் ஒரு முக்கிய ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குது. இங்கே இருக்க நடராஜர் வந்து அந்த வித்தியாசமான நடராஜர் இங்கே. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆலயம் வந்து திருச்சியில் வந்து ஊட்டத்தூர் அப்படின்ற ஊரில் இருக்கும். சுத்த ரத்னேஸ்வரர் ஆலயம் பேர், சிவ சுவாமி பேர். அம்பாள் பேர் வந்து அகிலாண்டேஸ்வரி. இங்கே இருக்க நடராஜர் பேர் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சநத நடராஜர் அப்படின்ற பேரோட இந்த ஆலயத்தில் இங்கே இருக்குது. இந்த நடராஜர் வந்து பார்த்தா மிகவும் பல அற்புதங்கள் நிகழ்த்தும் பல அதிசயமிக்க ஒரு ஆலயம் தான் இந்த ஆலயம் நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ஆலயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட ஒரு ஆலயம் கூட இது சொல்லலாம். அப்போ ஆனால் எத்தனை ஆண்டு பழமை வாய்ந்ததுன்றது இந்த ஒரு எடுத்துக்காட்டே நம்மளுக்கு போகிறோம் இல்லைங்களா. ஸோ இது வந்து குறிப்பு குறிப்பாக சொல்ல நோய்கள் அப்படின்னு சொல்லி சிறு சிறுநீரக நோய்கள், அதாவது கிட்னி ப்ராப்ளம், அதுக்கு வந்து இந்த ஆலயம் வந்து ஒரு அற்ப நோய் தீர்க்கும் ஒரு ஆலயம், அற்புத ஸ்தலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இங்கே இங்கே இருக்க நந்திகேஸ்வரம் வந்து பார்த்தா வித்தியாசமாக திரும்பி நிற்பார், அது ஒரு சிறப்பு. அதுக்கு அடுத்தபடியாக இங்கே ஒரு அம் சுவாமியினோட நிறம் வந்து ஒரு சில காலகட்டத்தில் மாறும், அப்படி ஒரு சிறப்பு வந்து இந்த ஆலயத்தில் இருக்குது. ஸோ அதை பற்றிய வந்து இந்த வரலாறு, இந்த தல வரலாறு என்ன அப்படின்றத பற்றி இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். ஸோ இது கொஞ்சம் நீளமான பதிவாக இருந்தாலும் இருக்கலாம். இருந்தாலும் இதை வந்து கடைசி வரை பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் இருக்க சிறப்புகள், தனிச்சிறப்புகள், அற்புதங்கள், அதிசயங்கள் நடத்தும் என்ன அப்படின்றதும், இந்த எந்த விதமான நோய்க்கு என்ன மாதிரி மருந்து பரிகாரம் அப்படின்றதும் வந்து இந்த பதிவில் உங்களுக்கு விரிவாக நம்ம சொல்ல போகிறோம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஆலயத்தை பற்றி நம்ம பார்ப்போம். சரி, இந்த ஆலயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து சென்னை டு திருச்சி நெடுஞ்சாலையில் பாடலூர் அப்படின்ற ஊருக்கு ஊர்லேருந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்திருக்கு இந்த ஊர் அப்படின்ற ஊட்டத்தூர் அப்படின்ற பேர். இதனுடைய புனை இது வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் இது வந்து ஊட்டத்தூர் அப்படின்றது. இதுக்கு முன்னாடி வந்து இது ஊற்றத்தூர் அப்படின்ற பேரை பழைய புனை பேரோடு இருந்தது. இப்போ தான் அது மருவி ஊட்டத்தூர் அப்படின்ற பேரோட இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட சொல்லலாம். ஸோ இங்கே இங்கே இருக்க சுவாமி வந்து பார்த்தோம்னா சுயம்பு மூர்த்தி. இவர் பேர் வந்து சுத்த ரத்னேஸ்வரர் அப்படின்ற பேரோட சுவாமியோட பேர். அம்பாளோட பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அகிலாண்டேஸ்வரி. ஸோ இந்த ஆலயத்தோட இது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம். ராஜராஜ சோழன் வந்து இந்த ஊருக்கு மேற்கே வந்து சோழேஸ்வரம்ன்ற அப்படி ஒரு சிவன் சிவபெருமானோட கோயில் வந்து கட்ட திருப்பணிக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தார். அப்போது அந்த கோயில் கட்டும் பணியில் இருக்கிறது அப்பப்போ அவர் வந்து இந்த ஊர் வழியாக அப்படி போயிட்டுருக்கும்போது அந்த சரி இவர் போகிற வழியில் ஃபுல்லாக வந்து அந்த இடத்துல வந்து வில்வ மரங்கள்லாம் நிறையா இருந்ததாம். ஸோ வில்வ மரங்கள் நிறையா அந்த புல் இதெல்லாம் நடுவில் அப்படி இதனால் பாதை சரி பண்ணுறதுக்காக அந்த பாதையை தான் மண்ணெலாம் வெட்டி சரி ரோடு சரி பண்ணுறோம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி செதுக்கின்னு இருக்கச்சே வந்து பார்த்தா திடீர்னுட்டு ஒரு இடத்துல வந்து வெட்டச்சே வந்து அந்த இதுலேருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிடுது. ஸோ இதை பார்த்து பயந்த மக்க பணியாளர்கள் என்ன பண்ணிட்டாங்க, நேராக போய் ராஜராஜன் சோழன்கிட்ட இதை மாதிரி நடந்த விவரத்தை சொல்கிறாங்க. அவர் வந்து என்ன பண்ணுறார், அதாவது உடனே பதறி அடித்து வந்து அந்த இடத்துல பார்க்கச்சு அந்த வெட்டுப்பட்ட இடத்துல ரத்தம் வந்து சொன்ன இடத்துல ரத்தம் வராமல் வெறும் தழும்போட சிவலிங்கம் தென்பட்டது. அதுக்கப்புறம் சரி இறைவன் வந்து இந்த இடத்துல இருக்கணும்னு நினைக்கிறார் அப்படின்னு நினச்சி அங்கேயே வந்து அவருக்கு வந்து அந்த ஆலயம் வந்து அது கட்டப்பட்டது. அதனால் அவருக்கு சுத்த ரத்னேஸ்வரர் அப்படின்ற பேரோட அந்த இடத்துல எழு எழும்பினது. இன்றளவும் வந்து அந்த தழும்பானது பார்த்தோம் அப்படின்னா சுவாமியோட மேலே பானத்து மேலே அபிஷேகங்கள் செய்யும் போதும் தீபாரத்தனை காட்டும் போதும் அந்த வடு வந்து இன்றளவும் தெரியும் கூட நம்ம சொல்லலாம். இந்த இந்த ஆலயம் வந்து அது மட்டும் இல்லாத இந்த ஆலயத்தில் வந்து பிற்காலத்தில் ராஜராஜன் ஒரு காலத்தில் வந்து நோய்வாய்ப்பட்ட போது இந்த ஆலயத்தில் வந்து இங்கே இருக்க பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி இங்கே இருக்க சிவனையும் நடராஜனையும் வழிபட்டதுனால் நோய் நீங்க பெற்றதாகவும் புராண வரலாறுகள் நமக்கு தெரியப்படுத்துதுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இங்கே அடுத்தபடியாக நம்ம பார்க்கோம் அப்படின்னா இங்கே இருக்க இந்த நடராஜர். ஸோ இந்த நடராஜர் தான் விசேஷமானவர் இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இங்கே நடராஜர் பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னாலே பஞ்சநத நடராஜர்னு பேர் இவருக்கு. அது என்ன பஞ்சநத நடராஜர் அப்படின்னா பஞ்சநத கற்களாலான ஒரு நடராஜர் சிலை உருவானது இந்த. ஸோ இந்த சிலை வந்து பார்த்தோம் அப்படின்னா சுமார் ஏழுலேருந்து எட்டு அடி உயரத்தில் இருக்க ஒரு சிலை. இந்த சிலை நடராஜரோட சிலை இது. இது நடராஜர் வந்து நடனத்தோடு இருப்பார். இது வந்து இந்த கல், இந்த பஞ்சநத கல் அப்படின்றது பார்த்தோன்னா அரிதிலும் அரிதாக க க கிடைக்கப்ப கல்லுன்னு கூட சொல்லலாம். இன்றைய காலகட்டத்தில் வந்து அப்படி ஒரு கல்லெல்லாம் வந்து நிறைய பேர் தெரிஞ்சும் இருக்காது. அது வந்து கிடைக்கிறதுக்கு கிடைக்கும் கிடைக்காதுன்று அறிவியல் வல் தொல்ப தொல்துறை வல்லுநர்களாக நம்ம கிடைச்ச தக சிறப்புன்னு சொல்லலாம். ஸோ இந்த கல்லில் எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இந்த கல்லில் வந்து அதுக்கு அடுத்தபடியாக இந்த சிலை வந்து உளியால் செய்யப்பட்டதல்ல, உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். உருவகம் செய்ய உருவாக்கப்பட்ட சிலை. ஸோ இது வந்து அது ஒரு சிறப்பு வந்து இந்த நடராஜருக்கு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த பஞ்சநத கல் அப்படின்னு நம்ம சொல்லச்சே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐந்து விதமான கற்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது ஆலிங்க நர்த்தனம், அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து சிங்க நர்த்தனம், பஞ்ச நர்த்தனம், யானை நர்த்தனம், அதுக்கடுத்து யாழி நர்த்தனம். இந்த ஐந்து வகை சிலா கற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஐந்து வகை சிலா கற்கள் பாறைகளால் வந்து இந்த க இதில் வந்து இது பண்ணச்சே வந்து உருவாக்குனது. அது அந்த பஞ்சநத கற்கள் அப்படின்ற சிலைச்சே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு அற்புத பிரகாசத்தை ஒழிக்கும் ஒரு சக்தி, ஈர்ப்பு சக்தி.
ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். பிரகாசம் குடித்தாலும் ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். இப்போது நம்ம இதெல்லாம் மோதிரம்லாம் போடுறாங்களே, நவரத்ன கல் மோதிரம்லாம். ஸோ அந்த கல் பவழக்கல் வைரங்கள் நம்ம போடச்சே வந்து அந்த ஈர்ப்பு சக்தி, அந்த காந்த சக்தி அந்த இதில் இருக்கிறதுல நம்ம அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போடுறோம்ல. அந்த மாதிரி இந்த கற்களால் வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி, ஒளி வீசும் க க கற்களாக இந்த கற்கள் இருக்குன்னு கூட சொல்லலாம். அடுத்தபடியாக இந்த சிலை உருவாக்குறது எப்படி அப்படின்னா, இது வந்து உளியில் செய்யப்பட்ட செய்ய செதுக்காத சிலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போது அப்போ அப்படின்னா இது எப்படி இது பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, ஸோ இந்த இது வந்து ஒரு ஆகமன்றது இதுக்கு ஒரு இதுக்கு தான். அதாவது இந்த மாதிரி பாறை கற்களை வந்து கிடைக்கிறது கஷ்டம். ஸோ இந்த பாறை கற்களை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை நம்ம சொல்கிறோம், எந்த ஒரு இப்போ செய் செயல் செய்தாலும் வந்து ஆகம விதிப்படி நம்ம செய்கிறோம்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அதே மாதிரி இந்த கற்கள், இந்த பாறை கற்களை வந்து ஐந்து பற்க கற்களை வந்து ஃபஸ்ட்டு வந்து சித்த புருஷர்கள் வந்து ஆள பூஜை ஆவாகனம் செய்கிறாங்க. அதாவது நவலிங்க பூஜை அப்படின்ற ஒரு பூஜை வச்சு ஆவாகனம் செய்து அதுக்கப்புறம் வந்து நடராஜர் வந்து அதை உருவகமாக வரைகிறாங்க. ஸோ அந்த அப்போ தான் வந்து அந்த ப இது வந்து அந்த சிலையில் வந்து படம் வரைய முடியும், அதை அந்த சிலையை இதுவாக உருவாக்க முடியும். ஸோ அப்போது அந்த உருவாக்கணும் அப்படின்னாலே வந்து அந்த நவலிங்க பூஜை, ஆவாகன பூஜை அப்படின்னு ஒரு பூஜை, அதை வந்து சித்த புருஷர்கள் வந்து அதை செய்கிறாங்க. ஸோ அதனால் சித்த புருஷ சித்தாந்தத்தில் வந்து இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா மூப்பு ரகசியம் அப்படின்ற சித்தர்கள் புருஷன் ஒரு காவியம் சிற்றா சிறார் நூற்கள் இலக்கியத்தில் வந்து இதை சிலை கற்களை பற்றி வந்து அற்புதமாக வந்து குறிப்பிட்டு இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அத்துப்படிப்பட்ட ஒரு அருவ அற்புதமான கற்கள் தான் வந்து இந்த கற்கள். ஸோ அந்த இதில் வந்து அதை இது பண்ணி அதுக்கப்புறம் அதை வந்து உருவகப்படுத்த செய்ய செய்யப்பட்ட சிலையும் தான் இந்த இருக்க இந்த நடராஜர் சிலை. அதனால் இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த சிற்கள் ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா. இந்த அதனால் இந்த பாறை கற்களை இப்போ இது பண்ண மூலிகை ஆவாகனத்தில் நம்ம இப்போல்லாம் நம்ம கோயில் கும்பாபிஷேகம்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அஷ்டபந்தனம் மருந்து சாத்துறாங்க சொல்கிறோம், பன்னெண்டு ஆண்டுகள் ஒரு முறை பன்னெண்டு மருந்து சாத்துறோம்னு சொல்கிறோம் இல்லையா. அதை மாதிரி அந்த பூஜையெல்லாம் பண்ணி அந்த இதில் வந்து உருவாக்கப்பட்ட இந்த சிலையானது பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில சமயங்களில் வந்து கரு நீளமாகவும் ஒரு சில சமயத்தில் வந்து பச்சை கர நிறமாகவும் மாறும் தன்மை வந்து இந்த சிலைக்கு இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி ஒரு அபூர்வமான அந்த சிலை வந்து இந்தியாவிலே ஆ இந்தியா ஆசியாவிலே வந்து இந்த ஒரு ஆலயத்தில் தான் இருக்குன்றது ஒரு பெரிய சிறப்புன்னு கூட சொல்லலாம். அதுவும் எட்டடி உயரத்தில். ஸோ அப்படி ஒரு மகத்தான ஆலயம் வந்து நம்ம தமிழகத்தில் தான், தமிழ்நாட்டில் தாங்க இருக்குது. ஸோ அப்படி ஒரு சிறப்பு மிக்க ஆலயம் தான் இந்த ஆலயம். பொதுவாகவே நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, உடல் க மனதால் கஷ்டப்படுறது நம்ம தெய்வத்துக்கிட்ட போய் க சொல்கிறோம், நம்ம பிரச்சனைகள்லாம் நேர்வது. அதனால் உடலால் ஏற்படும் கஷ்டங்கள், அதாவது உடலால் உபாதைகள் நம்ம சொல்கிறோம் பிணிகள். ஸோ அந்த பிணிகளுக்கும் வந்து தெய்வங்கள் திருத்தலங்கள் இருக்குது அப்படின்றதுக்கு நம்ம தமிழ்நாடு வந்து ஒரு சான்றாக விளங்குதுன்னு கூட உலகளவில் வந்து தமிழ்நாடு வந்து ஒரு சான்றாக விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இது அதனால தான் வந்து இந்த இதில் பிரச்சனைகள், மக்களின் மனதில் உள்ள பிரச்சனைகள் தீர்க்க தீர்க்க மட்டும் ஆலயங்களில் அவர்கள் உடலால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கும் வந்து ஆலயங்கள், திருத்தலங்கள், அற்புதங்கள் நிறைந்தது தான் நம்முடைய தமிழகம், தமிழ்நாடு அப்படின்றத நம்ம சொல்வதில் நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயம் கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்குதுன்னு சொல்லலாம் மொத்தம். அதனால் எப்படிப்பட்ட இந்த நடராஜரை பற்றி நம்ம பேசணும் இல்லைங்களா? ஸோ அப்படிப்பட்ட இந்த க அந்த ப அந்த அரிய வகை கற்களான இந்த நடராஜர் வந்து அபூர்வ சக்தி நிறைந்த இது. அதே மாதிரி அதுக்கு அடுத்தபடியாக நம்ம சொன்ன இங்கே இருக்க இந்த நடராஜருக்கு வந்து அது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டும் வந்து மாசி மாதம் மாசி மாதத்தில் வந்து பார்த்தோன்னா பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு இந்த மூன்று நாட்கள் வந்து சூரியனோட ஒளிக்கதிர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நேரடியாக வந்து சிவபெருமான் சுத்த ரத்னேஸ்வரர் மேலே படுறது. அதே மாதிரி வைகாசி மாதமும் அதே அந்த பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு நாட்களில் மூன்று நிமிடம் மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே இந்த சுத்த ரத்னேஸ்வரர் மேலே வந்து சூரிய ஒளி பிரகாசிக்கிறது. அப்படி சூரிய ஒளி அதை பிரகாசி அந்த ஒளியை வந்து அதில் சூரியனால் ஒளிப்படும் ஆரோக்கிய கதிர்களை வந்து ஒளி வீச்ச கதிர்களை வந்து ஈர்த்து சேமித்து வைக்கும் தன்மை வந்து இந்த பஞ்சநத கற்கள் நடராஜருக்கு இயற்கையாகவே இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ ஆரோக்கிய சக்தி, அதனால தான் அந்த ஆரோக்கிய குறைபாடுகள் உள்ளவர்களுக்கு இது வந்து ஒரு நோய் தீர்க்கும், பல வகையான நோய்களை தீர்க்கும் ஒரு அற்புதமான ஆலயமாக தான் இந்த இருக்கும். இங்கே பஞ்சநத நடராஜரும் சுத்த ரத்னேஸ்வரரும் விளங்குறதுன்றது இந்த ஊருக்கே, அதாவது இந்த ஊட்டத்தூர் திருச்சிக்கே வந்து ஒரு பெரிய சிறப்புன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி ஒரு சிறப்பு பல படிப்பில் அற்புதங்கள் நிறைந்ததான் இந்த இருக்க இந்த ஊட்டத்தூரில் இருக்கும் இந்த பஞ்சநத நடராஜரும் சுத்த ரத்னேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்க அந்த ஐந்து வகை தீர்த்தங்கள் இருக்குது. ஸோ ஐந்து வகை தீர்த்தங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கச்சே வந்து பார்த்தோன்னா ஒன்று வந்து வந்து பிரம்ம தீர்த்தம். இந்த பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு எப்படி உருவானது அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா, பிரம்மதேவர் வந்து சா தாபம் சாபம் பெற்றதுனால இங்கே இருக்க வந்து நடராஜ வ- வழிபட்டும் போது அவரே வந்து உருவாக்கப்பட்ட இந்த தீர்த்தம் தான் வந்து பிரம்ம தீர்த்தம். அவர் சாபம் நீங்க பெற்றதுனால அவரே வந்து இந்த தீர்த்தத்தில் நீராடி இறைவனை தரிசிப்பவர்களுக்கு சகல பிணிகளும் நீங்கும் அப்படின்னு ஒரு இதுவும் வந்து சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா யூஸ்வலாக அது பொதுவாகவே தீ ஆலயத்தில் உள்ள தீர்த்தங்கள் அப்படின்னு பார்த்தா ஒன்று சுவாமிக்கு பின்புறம் இருக்கும், சுவாமிக்கு வெளிப்புறத்தில் இருக்கும். ஆனால் இங்கே இந்த பிரம்ம தீர்த்தம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சுவாமி சன்னதி எதிர்க்கவே இருக்கும். அது ஒரு அற்புதம் வந்து இந்த ஆலயத்தில் இருக்குன்னு சொல்லலாம். இந்த நடராஜர் சன்னதிக்கு சிவகாமி சுந்தர நடராஜர் தனி சன்னதியில் இருப்பார். அந்த சன்னதிக்கு எதிர்க்கவே வந்து இந்த தீர்த்தம் இருக்குன்றது ஒரு அபூர்வமான ஊர் தான் வந்து இந்த ஆலயம் கூட சொல்லலாம். அதனால் அது மட்டும் இல்லாத இந்த தீர்த்தத்தை எடுத்து தான் சுவாமிக்கு வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்தார்கள். இந்த எந்த காலத்திலும் கோடை காலத்திலும் சரி, எந்த காலத்தில் வந்து இது வந்து வற்றாத ஜீவ நதியாக தான் இந்த ஆ தீர்த்தம் இருக்குன்றது ஒரு பெரிய சிறப்புன்னு கூட இந்த ஆலயத்தில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். மற்ற தீர்த்தங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அகில தீர்த்தம் இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய தீர்த்தம். அதுக்கு அடுத்தது பார்த்தி பார்த்தீங்கன்னா நந்தியாறுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சே சீலா தீர்த்தம் அப்படின்றது. ஸோ இந்த நந்தி ஆறுக்கும் வந்து ஒரு விசேஷம் இருக்குங்க. இது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்க இந்த நந்திகேஸ்வரர், இங்கே இந்த அந்த சிவபெருமானை இப்போ பொதுவாகவே சிவாலயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஒரு எல்லா ஆலயங்கள்லையுமே வந்து ஒரு சில ஆலயங்களை தவிர சிவாலயங்களில் சா சுவாமியை பார்த்த மாதிரி தான் வந்து நந்திகேஸ்வரர் இருப்பார். ஆனால் இந்த ஆலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நந்திகேஸ்வரர் வந்து கிழக்கு நோக்கி இருப்பார். ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கச்சே, அந்த நந்திகேஸ்வரர் கிழக்கு நோக்கி இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கச்சே, இங்கே நதிகளுக்கே உள்ள யார் பெரியவர் என்ற பிரச்சனை, கங்கை, யமுனை, கோதாவரி, நர்மதா, சிந்து, காவேரி, இதுக்கு அவர்கள் யார் பெரியவர்கள் என்ற ஒரு பெரிய பிரச்சனை வந்து உருவாகிறது. ஸோ அந்த இந்த பிரச்சனையை வந்து தீர்ப்பதற்காக சிவபெருமான் வந்து நந்தியை வந்து அந்த நதிகளெல்லாம் வந்து நீ குடிச்சிரு, அதில் எந்த நதி உன்னால் குடிக்க முடியலையோ அவங்க தான் வந்து பெரியவர் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அப்படி பார்க்கச்சே நந்தியை பார்க்கணும், ஒரு ஒரு நதியாக எல்லாத்தையும் குடிச்சிடுறாரு. குடிச்சிட்டு வச்சா கடைசியாக கங்கை நதியும் குடிக்கிறார். ஸோ கங்கை நதியை குடிச்சிட்டு அவர் இப்போ அடுத்து வச்சு பார்த்தா கங்கை வெளியே வந்துடுறாங்க. ஸோ அந்த நதி வந்து அவரால் எடுக்க முடியலை அப்படின்றதுனால பெரிய நதி கங்கா கங்கை நதி போற்றப்படுது. அது ஒரு அது மட்டும் இல்லாத இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்றத, இவர் வாயிலேருந்து அந்த அந்த நீர் இங்கே இருக்கிறதுனால அதுவே வந்து நந்தியாறு அப்படின்ற சாமி திருத்தலம் பக்கத்துலேயே இருக்கிறதுனால இதுக்கு நந்தியாறுன்னு ஒரு பேர் இருந்தது. இந்த திரு இந்த ஆறில் இன்னொரு சிறப்பு என்ன நடந்தது அப்படின்னா, பொதுவாக நம்ம இறந்தவர்கள் அஸ்தியை வந்து கங்கையில் கரைப்போம் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி இந்த நந்தி ஆறில் அந்த கங்கை அஸ்தியை கரைக்கும் போது அது வந்து மலர்களாக மாறிவிடுது. அதே அந்த அஸ்தியை வந்து கங்கையில் கரை கரைக்கும் போது அது திரும்ப வந்து ஒலு எலும்பு கூட தான் வந்து இதுவாகுது. ஸோ அப்படி பார்க்கச்சே வந்து இங்கே இருக்க இந்த நந்தியாறு வந்து ஒரு அற்புதம், ஒரு அதிசயமிக்க கங்கையை விட ஒரு புனிதமான நீராக இந்த நந்தியாறு கருதப்படுறது. அதுக்கே வந்து இந்த நந்தி வாயின் வந்து வந்ததுனால இந்த நந்தி ஆறு அப்படின்ற பேரோட இந்த அவர் வந்து நந்திகேஸ்வரர் அந்த நந்தியாரை ஃபேஸ் பண்ண மாதிரி கிழக்கு நோக்கி இருக்கிறது ஒரு சிறப்புன்னு கூட நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக இங்கே இருக்க அந்த நோய் தீர்க்கும் ஸ்தலம் நம்ம சொன்னோம் இல்லைங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்க இந்த நடராஜர் பல வகை நோய்களை தீர்த்தாலும் குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா வந்து கிட்னி ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? சிறுநீரக கோளாறுகள், சிறுநீரகத்தில் கல் சேர்க்கறது, சிறுநீரகம் பாதிக்கப்படுறது, டயாலிசிஸ்லாம் பண்ணுறாங்க சிறுமாறு அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் வந்து இங்கே இருக்க இந்த ஆலயம் வந்து ஒரு அற்புத மருந்து, அற்புத ஸ்தலம், ஒரு அற்புத பரிகாரமாக இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். இதுக்கு என்ன அப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஆகம விதிப்படி இங்கே இருக்க இந்த நடராஜருக்கு சிறுநீரக கோளாறால் பாதிக்கப்பட்டவர்கள், சிறுநீரக ஸ்டோன் ஃபார்மேஷன் சொல்கிறோம், கிட்னி டிரான்ஸ்பிளேஷன் ஆகுது, கிட்னி பாதிக்கப்படுது. ஸோ இப்படிப்பட்டவர்கள் வந்துட்டு இங்கே இருக்க இந்த ஆலயத்தில் நடராஜரை வணங்கி அங்கே வந்து இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் வந்து கோயிலே வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வேர் கிடைக்கும். ஸோ அந்த வெட்டி வேரை வந்து ஒரு ஒரு கிலோ கிட்ட அந்த வெட்டி வேரை வாங்கி அதை வந்து நாற்பத்தெட்டு துண்டுகளாக கட் பண்ணி ஒரு மாலையாக சேகரித்து அந்த மாலையை வந்து சுவாமிக்கு நடராஜருக்கு சாத்திட்டு அர்ச்சனை செய்து அதுக்கு அடுத்தபடியாக இங்கே இருக்க அந்த பிரம்ம தீர்த்தம் சொன்னோம் இல்லைங்களா, ஸோ அந்த பிரம்ம தீர்த்தத்துலேருந்து நீர் எடுத்துக்கோங்க. சுமார் ஒரு ஒரு அஞ்சு லிட்ரு ஆறு லிட்ரு கே can மாதிரி ஒரு கேன் ஃபுல்லாக அந்த நீர் எடுத்து அதையும் சுவாமியாண்டு வச்சு அர்ச்சனை பண்ணி பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த க இந்த நீர் தீர்த்தத்தையும் இந்த மாலை அந்த கட்டி கொடுத்தீங்க இல்லையா, வெட்டி மாலை, வெட்டி வேர் மாலை, அதையே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து அந்த வெட்டி வேர் துண் மாலை துண்டு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு ஒரு நாற்பத்தெட்டு துண்டு நம்ம சொன்னோம். ஸோ அந்த நாற்பத்தெட்டு துண்டை வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு துண்டு கணக்கு எடுத்துக்கணும். அந்த ஒரு துண்டு ஒரு துண்டு அந்த வெட்டி வேர் நீங்கள் அந்த சேகரித்த இந்த பிரம்ம தீர்த்தம், இந்த தீர்த்தம் வந்து எத்தனை நாட்கள் நம்ம தண்ணியை வீட்டில் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது, எந்த வித இதுவும் வராது. அது ஒரு அற்புதம் வந்து இந்த பிரம்ம தீர்த்தத்தில் இருக்குது. ஸோ இந்த தீர்த்தத்தை வந்து ஒரு டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி நம்ம கிளாஸில் குடிக்கணும் இல்லையா, அது மாதிரி ஒரு கிளாஸில் குடிக்கிற மாதிரி அந்த ஒரு கிளாஸ் டம்ளர் தண்ணியில் அந்த தண்ணியை எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு துண்டு ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு துண்டு முன்ன நைட்டு நம்ம படுக்கிறதுக்கு முன்னாடி படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளரில் அந்த த தண்ணி எடுத்து அதில் ஒரு துண்டு இந்த போட்டுட்டு அதை அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அது ஊறட்டும், அப்படியே ஊறணும். ஊறினோடனே அடுத்த நாள் காலையில் எழுந்துட்டு வெறும் வயிற்றுல அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிடணும். அந்த தண்ணியை குடித்து அந்த வெட்டி வேறு பத்திரமா எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு நாற்பத்தெட்டு நாள் இதே மாதிரி டெய்லி செய்தீங்க அப்படின்னா செய்து முடிச்சிட்டோன்னே அந்த சிறுநீரகத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் வந்து பரிபூர்ணமாக குணமாகும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த மருத்துவம் குணம் உண்டது தான் இங்கே இருக்க இந்த ஆலயம். அதனால தான் அந்த சாமி மேலே அதை இது பண்ணி வராது, புரியுதுங்களா? அது மாதிரி அந்த தீர்த்தத்துக்கும் ஒரு அற்புத தீர்த்தம் இருக்குது. அந்த மாதிரி தான் அந்த ஈர்ப்பு சக்தி அதிகமாக ஆரோக்கியத்தை தான் அந்த பெருமா நடராஜருக்கு வந்து ஆரோக்கியம் அந்த கல்லுக்கே வந்து ஒரு சிறப்பு தனித்தன்மை இருக்குது. ஸோ அந்த மகிமையினால் சிறுநீரக கோளாறு ஏற்பட்டது பரிபூர்ணமாக குணமாகும்னு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இன்றளவும் நடந்திருக்க ஒரு அற்புதமான ஆலயம் தான் இந்த இடத்துல நடந்துன்னு இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். நடந்து அதை பரிபூர்ணமாக உணர்ந்தவர்கள் வந்து சொல்லும்பொழுது நம்மளுக்கு அது மேலும் ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குது. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த அற்புதமான ஆலயம் தான் இந்த ஊட்டத்தூரில் இருக்கும் சுத்தரத்னேஸ்வரர் ஆலயம். அதே மாதிரி திரும்பி வந்து நடராஜர் இந்த துண்டுகள் எல்லாம் முடிஞ்சோடனே அதை வந்து நீர்நிலையில் கரைச்சி போட்டுடணும், ஓகேங்களா? அதனால் வந்து காலில் படக்கூடாது, நீர்நிலையில் அதை போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு திரும்பி போய் நடராஜ சாமிக்கு அபிஷேக ஆராதனை செய்து அர்ச்சனை செய்து பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தோங்க அப்படின்னா உங்களுடைய நோய் வந்து நூறு சதவீதம் தொண்ணூறு சதவீதம் வந்து க கம்ப்ளீட்டாக குணமாகும்ன்றதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம்.
அப்படி ஒரு சிறப்பு மிக்கதான் வந்து ஒரு மகத்துவம் நிறைந்த ஆலயம். பொதுவாகவே இங்கே நம்ம தமிழ்நாட்டில் மூலிகைகளுக்கு வந்து இப்போ இப்போ நிறைய மகத்துவங்கள் நிறைய இருக்குது. நம்மளுக்கு தான் வந்து அது எதுவும் தெரிய மாட்டேங்குது. சித்த புருஷர்கள் வந்து முன்னோர்கள் வந்து எதுவும் வந்து காரண காரியம் இல்லாத செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு சில இடத்துல வந்து ஏன் இப்போ ஒரு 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 இதுக்கு ஒரு அது தனித்துவம் இருக்குது அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமும் அதுதான். பொதுவாகவே இப்போ நம்மளுக்கு வந்து சாதாரணமாக ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்க டாக்டர்கிட்ட போய் தலைவலி காய்ச்சல் மருந்து சாப்பிட்றோம். அதே நம்மளுக்கு வந்து ஒரு ம இது போன் ப்ராப்ளமோ இல்லை போனோட இதுவாச்சு அப்படி எலும்பு முறிவு அப்படின்னா என்ன ஆர்த்தோ எலும்பு முறிவு டாக்டரை போய் பார்ப்போம். இப்போ கண்ணில் பிரச்சனை அப்படின்னா வந்து கண் டாக்டர் ஐ ஸ்பெஷலிஸ்ட் கிட்டே போகிறோம். அதே மாதிரி இங்கே நரம்பு பிரச்சனை நியூரோலாஜி கிட்டே போகிறோம். ஸோ இப்படி வந்து அந்த க உடம்பு இருதய பிரச்சனைனா கார்டியாலஜிஸ்ட்டு. ஸோ இப்போ ஒரு ஒரு அந்த ஸ்பெஷலிஸ்ட் தனிப்பட்டவர்கிட்ட போகும்போது தான் வந்து அதனுடைய நம்மளுக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ், அந்த மருத்துவர்கள் கொடுக்குற இதுவாக நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வந்து கான் குணமாகறோம் இல்லைங்களா? அதே மாதிரி நம்பிக்கையோட ஒரு ஒரு நோய்க்கு தீர்க்கும் ஒரு ஒரு ஸ்தலங்கள் இருக்குது. ஸோ அந்த ஸ்தலங்களில் வந்து அந்த இருக்கிறதுனாலையும் அந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க அந்த ஆலயத்தில் அந்த புவியீர்ப்பு ஈர்ப்பு சக்தி, பூமியினோட தட்பவெப்பநிலை, அதுக்கடுத்து அந்த சுற்று அந்த ஈர்ப்பு க கந்தக பொறுப்புன்னு சொல்லுவோம். ஒரு நில ஒரு ஒரு இடத்துல நம்ம பஞ்ச பிரபஞ்சத்தில் ஒரு ஒரு பூமி சொல்கிறோம், நிலம் ஒரு அந்த மாதிரி அந்த எந்த ஃபேஸ் அந்த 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 பொருள் அந்த ஊர் வந்து எந்த திசையை நோக்கி அதெல்லாம் கழுத்தி கொண்டு தான் வந்து அதனுடைய சக்திகள் எல்லாமே அதில் இருக்குது. அந்த மருந்து அந்த அஷ்டபந்தனம்னு சொல்கிறோம், அந்த பூமிக்கே வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும். அதெல்லாம் நிறைந்து தான் வந்து அந்த மகிமை அந்த அருள் அந்த இதனோட தான் ஈர்ப்பு சக்தியால் தான் நம்மளுடைய நோய்களாக இருந்தாலும் சரி ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி குருவாகிறதுக்கான காரணமே அதுதான். ஸோ அது மட்டும் இல்லாத அதேமாதிரி எந்த ஒரு இதுவும் நம்ம செயல் நம்ம ஒரு பிரார்த்தனையாகட்டும் எதுவாக இருந்தாலும் நம்ம ஆத்மபூர்வமாக மனசார நம்ம செய்யும்போது தான் வந்து அதுக்கான பலன் கிடைக்கும். சும்மா நம்ம சொல்லிட்டாங்களே நம்ம போய் செய்து பார்த்துலாம் அப்படின்ற ஒரு இதில் போனாலும் எந்த இதுவும் பிரயோஜனம் இல்லை. நம்பிக்கையோடு செயல்படுபவர்களுக்கு தான் வந்து தெய்வம் துணை நிற்கும். அதை அந்த செய்கிற ப பூஜை பலனும் வந்து நம்பிக்கையோடு முழு மனதோடு ஆத்ம திருப்தியோடு நம்ம செய்யும் பொழுது அதுக்கான பலனே வந்து அபரிவிதமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்டது தான் தெய்வஸ்தலங்கள் எல்லாமே நம்மளுக்கு இருக்குது. அத்தகைய இது வந்து அற்புதமான நிலை வந்து நம்ம தமிழகத்துக்கு இருக்குன்றது ஒரு பெரிய விஷயம்னு சொல்லலாம். ஸோ இப்படி பல சிறப்புகள் நிறைந்தது தான் வந்து இந்த சு ஊட்டத்தூரில் இருக்கும் சுத்தரத்னேஸ்வரர் ஆலயம், இந்த பஞ்சநத நடராஜர்னு நம்ம சொல்லலாம். ஸோ பல சிறப்புகள் நிறைந்த ஆலயத்தில் சிறுநீரக கோளாறுல பாதிக்கப்பட்டவர்கள் கண்டிப்பாக இந்த ஆலயம் சென்று வழிபடும் போது அவர்களுக்கான அந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை என்று சொன்னாலும், மேலும் வந்து இது நான் அவர்கள் மட்டும் இல்லாமல் எல்லோருமே வந்து ஒரு முறை இங்கே இருக்க இந்த நடராஜரையும் இந்த ச பஞ்சநத நடராஜரும் சுத்தரத்னேஸ்வரரையும் வழிபடும் போது நம் வாழ்வில் உள்ள அந்த அந்த க அருள் சக்தியானது அந்த பார்வை நம்மேல் விழும்போதும் அந்த சிலை அந்த கற்களால் ஆன இது நம்ம படும் ஒளி படும்போது நம்முள் இருக்கும் அழுக்குகள், பிரச்சனைகள், நமக்குள் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள், நம் உடலில் ஏற்பட்ட நோய்களும் வந்து தீரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை என்று சொல்லி இந்த தலைப்பை இத்தோடு முடிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.